வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். We are all living for money, we are all running for money. இந்த ரெண்டு எண்ட் ரிசல்ட் is மணி. வேலைக்காரிக்கு பிள்ளை மேலே சாக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் வேலைக்கு லேட் அப்படின்னா குழந்தை அழுதுருச்சுன்னு சொல்லுவாங்க. வேலைக்கு வரணும் அப்படின்னா அட்வான்ஸாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரணும். அதே மாதிரி பணம் இல்லாதவங்களை பார்த்தா, பணக்காரனை பார்த்தா பொறாமையாக இருக்கும். தப்பு பண்ணி பணம் சம்பாதிக்கிறான்னு பேசிக்குவாங்க. என்ன பண்ணுறானோ தெரியல, ஏது பண்ணுறானோ தெரியல, மோசமான ஆள், பணம் உள்ளவங்கெல்லாம் மோசமான ஆள், இவங்களே தன்னைத்தானே சமாதானம் பண்ணிக்குவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி திங்க் பண்ணுறது திங்க் பண்ணிங்கனாவே உங்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாமே அடைபட்டு விடும். அப்போ என்னங்க பண்ணணும்? முதல்ல வந்து உங்கள் திங்கிங் பேட்டர்ன் வந்து முதல்ல மாற்றுங்க. பணம் பற்றிய தவறான வெ வெறுப்பான அபிப்பிராயங்கள் பணம் வந்து சேருவதற்கு வந்து தடையாக அமையும். இந்த உலகில் பணம் பற்றாக்குறையாக உள்ளவர்களுக்கு எதிர்மறை கருத்துக்கள் பல மனதில் வந்து அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்குங்க. அந்த பதிவுகள் தான் மிகப்பெரிய பணத்தடையாக இருப்பதை தெரியாமல் செல்வத்தையும் செல்வந்தர்களையும் வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. வாய்ப்புகள் இல்லாதவங்க தான் எல்லாருமே தவறு சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் எப்படி இவன் எப்படின்னு. வாய்ப்புகள் வந்தாவே எல்லாமே யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம ஒரு சில இந்த வேர்டிங்ஸ் இருக்குங்க, அதெல்லாம் நீங்கள் வா கேளுங்க. ஒருத்தர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, பணமே பாவத்திற்கு மூல காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊசி காதுக்குள் ஒட்டகம் நுழையலாம், ஆன் பணக்காரன் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. ஏன்னா இவங்ககிட்ட பணம் இல்லை. அதனால் இறக்கும்போது எதை தலையில் கட்டி கொண்டு போக போகிறோம்? இதெல்லாம் ஒரு நமக்கு தானே சாக்கு போக்கு சொல்லிக்கிறது. அப்புறம் என்ன சொல்லுவான்னா, இறந்த பின் ஆறு அடி நிலம்தான் சொந்தம், எதுக்குடா இந்த ஆட்டம் ஆடுற அப்படிம்பா. பணம் சேர்த்தவன அப்புறம் தப்பு தப்பாக தான் பணம் சேர்த்துருக்கிறான்னு சொல்லுவான். நியாயமான முறையில் பணம் சேர்க்க முடியாது அப்படிம்பா. இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நல்லா பிஸ்னஸ் ரன் ஆகும் இல்லைங்களா? லேக்ஸ் க்ரோர்ஸில் பண்ணுறவங்களுக்கு பணம் சேருது. எல்லாம் தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னதான் எண்ணெய் பூசிட்டு இருந்தாலும் ஒட்டுறதான் ஒட்டும் அப்படிம்பாங்க. நமக்கு ஆண்டவன் கொடுக்கறதுனா கொடுப்பான், இல்லைன்னா இல்லை, நமக்கு வரணும்னு இருந்தால் தானே வரும் அப்படின்னு சமாதானம் பண்ணிக்குவாங்க. நான் சொன்னல முதல்ல சொன்னது ஒட்டுறதான் ஒட்டும் அப்படிம்பாங்க.
பணக்காரன் பணசத்தாயா பெருசாக பார்ப்பான், மனுஷனையே பார்க்க மாட்டாம்பாங்க. அப்புறம் அவனேன்னு வந்துக்குவான், என் ராசிக்கு பணமே வராதும்பான், நான் ஒரு துரதிருஷ்டசாலி, எனக்கு பணமே வராது அப்படிம்பா. அப்புறம் என்ன பண்ணுவான், பணம் வந்தால் நிம்மதியெல்லாம் போயிடும் அப்படிம்பா. பணம் நிறைய வந்தால் தான் நிம்மதியை நிம்மதி போகும், அளவாக வந்தால் போகாது. வாழ்வதற்கு அளவான பணம் வரணும்ல. பணக்காரர் பூரா ஒரு லிஸ்ட்டு சேர்த்துருப்பான், மோஸ்ட் ஃபெல்லோஸ் அப்படின்னு சேர்த்துருப்பான். இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு எப்படி பணம் வரும்? முதல்ல காலையில் எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகணுங்கிற சிந்தனை இருந்தால் தானே வேலைக்கு போவோம். ஐயோ தலை வலிக்குதே, கை வலிக்குதே, கால் வலிக்குதேன்ட்டு சரி பார்க்கலான்னு படுத்துட்டோம்னா அன்றைக்கி வேலைக்கு போக முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து முதல்ல பணம் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற திங்கிங் வேணும். உங்கள் திங்கிங் பேட்டர்னை மாற்றணும். திருப்பி அதற்குண்டான வழிமுறையில் ஆராயணும். திருப்பி அந்த வகையில் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ண பணத்தை சேவ் பண்ணணும். சேவ் பண்ண பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ண பணம் அப்போ தான் double, triple, million, trillion, billion எல்லாமே ஆகும். இத்தனை ப்ராசஸ் ஸ்டெப்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் பணக்காரன் பூரா ஏமாத்துறா முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பணம் வரும்? சரிங்களா? இது போன்ற பணத்திற்கான எதிர்மறை வார்த்தைகளை ஆழ் மனதில் பதிய வைப்பதால் பணத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை தடை செய்து விடுகிறது. அந்த பணத்திற்கான எண்ண தடையை முதல்ல உடைக்கணும். உடைச்சா தான் நீங்கள் வந்து பணக்காரன் ஆக முடியும். தடை, அதை உடை, புது சரித்திரம் படை, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு இந்த பண வள கலை ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனை தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.